இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாற்றம்தான் என்றுமே மாறாதது அப்படிங்கிற தத்துவத்தை உணர்ந்தவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பதவி இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிறதில்ல, இவங்களை தேடி இதெல்லாம் வந்து அமையும். அதே மாதிரி தலைமைத்துவம் பெற்ற ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். பத்து பேரை வழி நடத்தக்கூடியவங்களும் இவங்க தான். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே செல்வ செழிப்புக்கு அதிகம் ஆசைப்பட மாட்டாங்க. இவங்களை தேடி செல்வ செழிப்பு வரும். ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடியே போக மாட்டாங்க. நிறைய மனுஷங்க தான் நமக்கு முக்கியம், நிறைய மனுஷங்களுடைய மனதை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கிறதுனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் புதிய வேலை தேடுறவங்களாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முழு ஈடுபாடோட நீங்கள் கண்டிப்பாக இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எந்த ஒரு விஷயத்திலுமே முழு ஈடுபாடோடு இறங்குனாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வருமானம் வருகின்ற வாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வார நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஐபியை சந்திக்கலாம், அதற்கான வாய்ப்பு அமையும். அவர்கள் மூலிமா கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். காதல் உறவில் ஒரு சிலர் இருப்பீங்க, அந்த உறவு வலுப்படக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு நண்பரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். ஒரு பெண் நண்பர் மூலிமா ஏதாவது ஒரு சுமூகமான பலன் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே நேரத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகங்களை வைத்து பார்க்கும்போது இதுவரை ஏழாம் இடத்துல இருந்த கேத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்தில் மாறிவிட்டார். இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எட்டாம் இடம்தானே என்றாலும் கூட கேத்திர அதிபத்தியம் என்ற கிரகம் எட்டில் மறைவது மறைமுக பலனை தரக்கூடியது. இந்த காலகட்டத்தில் மறைமுகமாக சில பலன்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது, அதுவும் உங்களுடைய ராசியை பார்க்கறது ரொம்ப யோகம். ராசிநாதன் குரு பலம் பெற்று இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறன் படைத்த நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வலம் வருவீங்க. மூன்றாம் இடத்துல சனி ராகு அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். ஐந்துக்குரிய செவ்வாய் ஒன்பதில் இருப்பதும் நல்ல பலனை தரக்கூடியது. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, எந்தெந்த விஷயத்தில் அந்த தனுசு ராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, செவ்வாய் சனியோடைய பார்வை இருக்கிறதுனால செலவுகள் திடீர் திடீர்னு வரும். வழக்கு விவகாரங்கள்லாம் டக்குன்னு முடியும்னு பார்ப்பீங்க, ஆனால் அது கொஞ்சம் தள்ளி போகும். அதே மாதிரி தந்தையாரோட உடல் நலத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். திடீர்னு சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருமானம் இருந்தாலும் கூடவே செலவுகளும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு செலவுமே திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஒரு சில இடத்துல வருமானம் வர மாதிரி இருக்குது, சரி வருமானம் வருதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா திடீர்னு செலவுகளும் வந்துடும். அதனால் கவனமாக கையாளக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப கவனமாக இருங்க. சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா தெளிந்த சிந்தனை உடையவங்க இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க. ஞான மோட்சக்காரகன் கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மனதில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராம சின்ன சின்ன மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். பணியாளர்கள் பணியில் திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை டக்குன்னு விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினை நினைப்பீங்க. நினச்சி அடுத்த செகண்டே விரிவுபடுத்துருவீங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வசிக்கும் இடத்தை விட்டு வேற ஒரு இடத்துக்கு குடிபெயரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சப்தமஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால, அதுவும் ராசியில் உண்டாகிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் கிடைக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு சுபிட்சமான நிலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசர முடிவு வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே இந்த பூராட நட்சத்திரக்காரங்க முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவோடைய பார்வை இருக்கிறது. அதோட கூட சனி ராகு சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நினைத்த காரியம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். தடைப்பட்ட காரியம் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வருகின்ற நாட்களில் உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. லாபஸ்தானத்தில் ஜென்ம ராசிக்குள்ளே குருவோடைய பார்வை இருக்கிறதுனால பல வழிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். கூடவே செலவுகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செலவு செய்யும்போது திட்டமிட்டு செலவு செய்யுங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள் மன வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். வேலை தேடுறவங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. எப்பவுமே இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க ஒரு உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நட்சத்திர அதிபதி ராசி அதிபதி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். இதுவரை இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வராமல் இருந்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா வரும். அரசு வழியில் கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.